இருக்காங்க.
ஆமா.
நாகப்பூ எடுத்தாங்க.
ஏய், ஐயோ
அஞ்சாவது கண்ணி இருக்காங்களே, எப்படி இருக்காங்க பார்த்தாவே.
பெரிய கண்ணி.
எப்பா வாத்தியார, இந்த அஞ்சாவது கண்ணு இருக்காங்க பாரு.
ஓ ஆமா ஆமா.
அழகுன்னா அழுவு, அப்படிப்பட்ட அழுவுடா.
யாரு
ஏன்டா கன்னியம்மா அழகு இல்ல?
வந்ததுலேருந்து குறைச்சல் தாங்க முடியல.
என்ன
அஞ்சாவது கண்ணி இருக்காங்களே,
என்னடா கண்ணி எப்படி
ஆமா,
அவங்க சிவபெருமானுக்கு பூஜை செய்ய
சொல்ற?
நேற்றுலேருந்து ஈரா,
என்ன மலர் எடுத்தாங்க தெரியுமா?
ஆமா.
நேற்றுலேருந்து தூக்கம் இல்லாத நம்ம கிடந்துட்டு இருக்கோம். வந்த
அள்ளி பூவா அள்ளி பூவா அள்ளி பூவா அள்ளி பூவா பூவா அள்ளி பூவா அள்ளி பூவா அள்ளி பூவா அள்ளி பூவா
என்னடா
ஆனா என் தங்கச்சி சிரிப்போ ஒரு சிரிப்புடா.
அப்பா
இருந்தாலும் கண்ணி இல்லையா அது?
ஐயோ ஐயோ ஐயோ,
கண்ணின யாரு?
அஞ்சாவது கண்ணி
அதுக்கு யாரும் கேட்கிறேன். அந்த சட்டை
எதைய மாடல்ல போட்டுருக்கு.
அஞ்சாவது கண்ணி இருக்காங்களே, அள்ளி மலர் எடுத்தாங்க.
எல்லாம் ஏய்,
ஆமா,
ஏன் ஆறாவது கண்ணி இருக்காங்களே,
ஆமா.
மலையனூர் கண்ணி.
டட்டா
அது பாரு, பெரியாரி மாரி இருக்கு
ஐயோ ஐயோ ஐயோ,
எப்படிப்பட்ட கண்ணி பாருங்க.
பாரு.
ஏன் ஆறாவது கண்ணி.
ஆமா.
மலையனூர்ல இருந்து வருதுடா அந்த கண்ணியை.
ஆமா, மலையில் ஒரு பெரிய
அங்க பாரு எம்மா மீஸ் இருக்குன்னு. ஆமா, பெரிய கண்ணி அது.
பெரிய கண்ணிங்க.
ஆமா ஆமா.
அப்ப ஆறாவது கண்ணி இல்லையா? ஆறாவது கண்ணி பாக்குறாங்க, என்ன மலர் எடுத்தாங்க?
ரெடியா நிக்குது பாரு, எல்லாத்தையும் பிடிச்சிட்டு. என்ன மலர் எடுத்தாங்க?
அது ஆவாரம் பூ, ஆவாரம் பூ, ஆவாரம்
ஆமா.
ஆறாவது கண்ணி பார்த்தாங்க.
வாத்தியாரா,
5 பேரும் 5 விதமான மலர் எடுத்தாங்க. ஏன் ஆறாவது கண்ணி இருக்காங்களே, என்ன மலர் எடுத்து ஆவாரம் பூ எடுத்தாங்க.
ஆமா, என்ன மலர் எடுத்துட்டாங்க?
இந்த ஏழாவது கண்ணி இருக்காங்களே, இந்த 6 பேர் மலர் எடுத்தாங்க.
ஏழாவது ஆமாங்க.
ஆமாங்க.
ஏழாவது கண்ணி திரு திருன்னு முழிக்குது,
எங்க ஓடலண்ணா?
ஏன் எங்க வரலான்னு
என்ன மலர் எடுக்கலாம்னு.
என்ன மலர் எடுக்கலான்னு?
சிவனுக்கு பூஜை செய்ய
ஆமா ஆமா,
ஏய், ஆமாங்க.
வாசனையான மலர்.
வாசனையான மலர்.
ஆமாங்க, ஏலக்காய் மலர்.
என்ன மலர்? ஏலக்காய் மலரா?
ஆமாங்க, ஏலக்காய் பூ.
ஓ, என்னடா இது
வாத்தியார, நான் தலையில வச்சிருக்காதா?
அதெல்லாம் தள்ள ஏன் இல்லை,
ஏலக்காய் அந்த பூவா இருக்கு?
எல்லாம் சோறு
ஏலப்பூ.
ஏலப்பூங்க, ஏலக்காய் பூவு.
சரி, ஏலக்காய் பூ.
ஆமாங்க, அப்படிப்பட்ட பூ எங்க இருக்கு?
ஏலப்பூ எங்க இருக்குப்பா?
அது எங்க இருக்கு? மலையாள தேசத்துல இருக்கு.
நந்தவனத்துல இருக்கு.
ஆமாங்க, மலையாள தேசத்துல.
ஆமா ஆமா.
ஏன்னா மலையாள
அது ஏன் எல்லாம் அப்படி நிக்குது?
அதெல்லாம்
ஏழாவது கண்ணி மலையாள கண்ணி இல்லையா?
ஆமா ஆமா.
மந்திரம்லாம் இருக்கு கிட்ட.
என்ன இருக்கு?
மந்திரம்
எல்லாம் அங்கேயா இருக்கு. அல்லது இறுக்கி பிடிச்சி நிக்குது.
அங்கெல்லாம் வாத்தியார.
ஏழை கட்டி இருக்க, அவங்க என்ன மலர் எடுத்தாங்க?
ஆமா ஆமா, இருக்காங்க. என்ன இருக்காங்க?
ஏழை பூவா, ஏழை பூவா, ஏழை பூவா, ஏழை பூவா, ஏழை பூவா,
ஏழு பேரும் மலரெடுத்து சிவனுக்கு பூஜை செய்ய.
அதே வாத்தியார, ஏன் வாத்தியார, என் தங்கச்சியில பார்த்து சாட்டாக்காரன்.
ஆமா. ஓ.
ஆமா ஆமா.
ஐயோ, என்னன்னா இது?
ஆ?
அப்படியாக ஏழு பேரும் சேனையோட மலர் எடுத்து சிவனுக்கு பூஜை செய்ய எப்படி வராங்க?
ஏய், ஆமா ஆமா, சரிதான், ஆமா, சரிதான். எப்படி வர்றாங்க?
சட குழுங்க அம்மா, மூடி கோளுங்க, மூடி கோளுங்க.
ஓ.
அம்மா.